அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் போதி பகவான், செந்தமிழ் இயற்கை பண்ணையிலிருந்து. மாப்பிள்ளை சம்பா மற்றும் கருப்பு கவுனி பச்சரிசியில் வந்து நம்ம புட்டு செஞ்சு பள்ளி மாணவர்களுக்கான ஒரு நிகழ்வில் நம்ம கொடுத்தோம். நல்ல உணவு அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பேச அழைச்சிருந்தாங்க. வெறுமனமே போய் பேசிட்டு மட்டும் வராமல் அந்த அந்த மாணவர்களுக்கு நல்ல உணவு செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம இந்த புட்டு செஞ்சு எடுத்துகிட்டு போய் சிறிதளவு எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுத்தோம். இதை விருப்பப்பட்டு எல்லாரும் வந்து வாங்கிட்டு ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லாருமே வந்து வாங்கி சாப்பிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு நிறைவை வந்து மனதுக்கு வந்து தருது. இதே மாதிரி தொடர்ச்சியாக நம்ம பள்ளி மாணவர்கள்ட்ட இதை கொண்டு போய் சேர்க்குறது, அப்பா ஆறுமுகம் சொன்ன மாதிரி நஞ்சில்லா உணவை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்குற பணியாக நாங்கள் வந்து கருதுகிறோம். இந்த நிகழ்வில் எங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி.